ஹலோ மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா நம்மளுடைய வயலில் தாங்க இருக்கோம். கரும்பு வெட்டி முடிச்சாச்சு. வெட்டி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் அந்த தொழு உரம் போட்டதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஃபுல்லாகவே புல், அதுவும் கோரப்புல், சோளப்பயிர் எல்லாமே மிஞ்சி நிறையா வளர்ந்துருச்சு. கரும்பு வெட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. மாட்டுக்கு போடுற அந்த சோளப்பயிர் இருக்குது பார்த்தீங்களா, அது பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு. கரும்புக்கு மேலே உயரமாக வளர்ந்துருந்துச்சு. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால் ஃபுல்லாக எல்லாத்தையும் கொளுத்தி விட்டோம். கொளுத்தி விட்டதுலேயுமே நிறையா சாவுல, வெறும் தண்டு மட்டும் அப்படியே இருக்குது. அதனால இன்னைக்கு நாங்கள் அதை ஃபுல்லாக வெட்டி எல்லாத்தையும் அப்புறப்படுத்த போகிறோம். கிளியர் பண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறோம். இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வெட்டிகிட்டு இருக்காங்க. நாங்கள் கொல்லை முழுசும் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நாங்கள் முடிச்சிட்டோம். இப்போ மிச்சம் இருக்கிற இந்த ஒரு 2-3 முட்டை மட்டும் நாங்கள் வெட்டிக்கிட்டு இருக்கோம் மக்களே.